பிறநாள் என்று சொல்லக்கூடிய பக்ரீத் பண்டிகை நாடு முழுவதும் கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கிறது இந்த பக்ரீத்துடைய பண்டிகை எல்லா மக்களுடைய சகோதரத்துவத்தையும் சமத்துவத்தையும் வெளிப்படுத்துவது வெளிப்படுத்துவதோடு ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி இறை நபி இப்ராஹிம் என்ற இறை தூதரின் அந்த வாழ்வியல் முறையை அந்த வணக்கவியலாக இன்று எல்லோ மக்களும் ஒன்று சேர்ந்து அந்த பக்ரீத்துடைய பண்டிகையை சிறப்பான முறையிலே கொண்டாடி இன்று அதனுடைய கடமையான கால்நடைகளை அறுத்து இறைவனுக்காக பலியிட்டு அந்த மாமிசத்தையும் ஏழைகளோடு சேர்ந்து உண்ண வேண்டும் என்ற ஒரு உன்னத நோக்கத்தோடு இந்த பக்ரீத் பண்டிகை கொண்டாடப்படுகிறது இந்த நல்ல நாளிலே அளவிலே நடைபெறக்கூடிய பயங்கரவாத தாக்குதலான இஸ்ரேலிய நாடு அந்த மண்ணின் மைந்தர்களாக இருக்கக்கூடிய பலசீனத்துடைய காசா மக்களுடைய அந்த கொத்து கொத்தாக இனப்படுகளை செய்து கொண்டிருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய அந்த பயங்கரவாத பயங்கரவாதத்தை இந்த நேரத்திலே வன்மையாக கண்டிக்கிறோம் அதே போன்று இந்த தேசத்திலே எங்கெல்லாம் மத உரிமைகள் மனித உரிமைகள் தடுக்கப்படுகிறதோ அந்த மாநிலத்திலே உடனடியாக தடுத்து நிறுத்தப்பட வேண்டும் இந்திய அரசியல் சாசன திட்டத்தை இந்தியா முழுவதும் இந்த தேசம் முழுவதும் எப்படி தமிழகத்திலே நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கிறதோ அதுபோன்று எல்லா மாநிலங்களிலும் இதை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று இந்த நல்ல நேரத்திலே கேட்டுக்கொள்கிறோம் حسنا قالوا فقف بي يا رسول الله قال بكل شيء من الصوفي حسنا الله اكبر الله اكبر لا اله الا الله الله اكبر الله اكبر ولله الحمد وقال السلام عليكم <سؤال> بسم الله الرحمن الرحيم الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد أكبر الله إله إلا الله الله أكبر الله أكبر لله الحمد الله هو أكبر الله هو أكبر இருக்கிறார் நாட்டினுடைய ஜனாதிபதி இருக்கிறாரு அவர் பின்னால வருவதற்கு வந்திருக்கிறாரு அவர் சொல்றாரு நான் இப்ப முன்னால வர முடியாது இந்த இடம் பள்ளிவாசல் மஜிதே இங்க எல்லாம் கொண்டாடுகின்ற வருடத்தினுடைய இரண்டாவது பெருநாள் என்று சொல்லக்கூடிய தியாக பெருநாள் என்று சொல்லக்கூடிய இந்த பக்ரீத்தினுடைய பண்டிகை ஏன் கொண்டாடப்படுகிறது அது எப்படி கொண்டாடப்படுகிறது என்பதை நாம் தொலைநோக்கோடு பார்க்கப்பட வேண்டும் மிகப்பெரிய ஒரு அறிவு சார்ந்த சிந்தனையோடு ஒரு தெளிவான நிலையோடு இந்த சட்டத்தை இறை சட்டத்தை ஒவ்வொரு மக்களும் இஸ்லாமிய மக்கள் பின்பற்றப்பட வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாட்டை அமைத்து கொடுத்திருக்கிறது இஸ்லாத்திலே ஐந்து கடமைகள் ஒன்று இறை நம்பிக்கை இன்னொன்று தினந்தோறும் தொழுகின்ற தொழுகை மூன்றாவது வருட நோன்பு ஏழை வரி என்று சொல்லக்கூடிய ஜக்காத்து ஐந்தாவது கடைசியாக உலகத்திலே ஒன்று சேரக்கூடிய உலக மக்கள் எல்லாம் ஒன்று சேரக்கூடிய நேற்றைய முன்தினம் மக்காவிலே கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான மக்கள்